எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தூதுவளை ரசம் தான் வைக்க போகிறோம். இதே போல் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் வச்சதுங்க, பூந்தொட்டியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மழை கால குளிர்காலத்துக்கு ஏற்ற ரசம். சளி, இருமல், தொண்டை வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பிடுங்கி வைக்கலாம். பாருங்கள், நல்லா இளந்தழையாக இருக்குங்க. என் ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த நாற்று கொடுத்து விட்டுச்சு. அதை வந்து ஊண்டி வச்சு நல்லா தழுத்துருச்சு. அதுக்கப்புறமா அந்த விதையும் இருக்குது பார்த்திங்களா, அதையுமே கொடுத்து விட்டுருந்துச்சுங்க. அந்த விதையை நல்லா காய வச்சு அந்த தொட்டியில் போட்டு விட்டேன் மண்ணில். அதுவுமே நல்லா தழுத்துருச்சு. வேறு ஒரு தொட்டியில் இன்னும் அப்படின்னு நட்டு வச்சோம்னா நல்லா முளைச்சிரும். பாருங்கள், நிறைய நாற்றாக இருக்குது. இது கிள்ளும்போது பார்த்திங்கன்னா அந்த முள்ளாக இருக்குது. அதனால் சிசரை வச்சு கட் பண்ணலாம். நான் இந்த நெகக்கண்ணுலேயே கட் பண்ணிட்டேன். அப்படியே கிள்ளி கிள்ளி எடுத்தேங்க. இளந்தண்டாக தானே இருந்துச்சு, அதனால் நல்லா வந்துருச்சு. பாருங்கள், முள் அப்படியே உங்களுக்கு தெரியுதா? முள் குத்தும், அதனால் நம்ம பார்த்து பொறுமையாக தான் கிள்ளணும். பாருங்கள், அது வேரோட ஒரு நாற்று வந்துடுச்சா, அந்த இலையை மட்டும் கிள்ளிட்டு அந்த வேரை ஊண்டி வச்சோம்னா மறுபடியும் தழுத்துரும். இந்த தொட்டியில் ஊண்டி வச்சிடலாம், இந்த பூந்தொட்டியில். இது பார்த்திங்கன்னா பைல்ஸ்க்கு நல்லதுன்னு சொன்னாங்க அந்த செடி. எனக்கு பைல்ஸ் பிரச்சனை வேறு இருக்குது. இது மோரில் கலந்து குடிக்கணுமா, அது எப்படி குடிக்கணும்னு தெரியல. சரி, யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து அது எப்படி குடிக்கணும்னு பார்க்கலாம். நான் குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன். பாருங்கள், நல்லா இளந்தண்டாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்மளே வீட்டில் வச்சு நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மருந்து எதுவுமே அடிக்காமல் நல்லா இயற்கையாக வர்றது. இதுக்கு முன்னாடி நான் சட்னி வச்சுருக்கேன் பிடுங்கி. இப்போ ரசம் வைக்க போகிறேன். என் பையனுக்கு அப்பப்போ அந்த சூப்பு மாதிரி வச்சு கொடுப்பேன். முள் அப்படியே குத்திருச்சு கையில் வேறு. பாருங்கள், அது வெள்ளை வெள்ளையாக கோடு கோடாக வேறு இருக்குது அந்த தலையில். குட்டி குட்டி நாத்தாக இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. அது எல்லாமே இருக்கட்டும். இன்னொரு தொட்டி வாங்கி அதுலேயுமே வச்சு விடணும். வச்சு விட்டா நல்லா வளர்ந்துருச்சுன்னா நமக்கு தான் நல்லது. நம்ம பிடுங்கி நம்ம பாட்டுக்கு சூப்பு வைக்கலாம், சட்னி வச்சு சாப்பிட்டுக்கரலாம், பொடி கூட அரைச்சி வச்சுக்கரலாம். இப்போ வாங்க நம்ம போய் ரசம் வைக்க ஆரம்பிக்கலாம். மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க எங்கள் ஊரில். மழை பெய்யும்போது சூடாக சாப்பாடு வச்சு ரசம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சாப்பாடு மட்டும் கொஞ்சம் குலைவாக வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சுத்தமாக கழுவிக்கிறலாம். இப்போ தக்காளி பழம் நார்மல் சைஸு ஒரு ரெண்டு பழம் கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஊறட்டும். பழம் கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சா ஈஸியாக அப்படியே பிணையலாம். நான் பச்சை தண்ணியும் ஊற்றி விட்டேன். இந்த கீரையை வந்து நல்லா கழுவிக்கிறலாம். நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. ரசம் தானே, அதனால் நான் கொஞ்சமாக தான் கிள்ளிட்டு வந்தேன். இப்போ பச்சை கருவேப்பிலை, சீரகம், மிளகு, பூண்டு நம்ம அந்த தூதுவளை இலையும் சேர்த்துக்கரலாம். பூண்டு ஒரு மூணு பல், பெருங்காய கட்டி அதையுமே எல்லாமே சேர்த்து மொ மொத்தமாக சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சி தாளிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் வச்சிடலாம். உடம்புக்கு ஆரோக்கியமான தூதுவளை ரசம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடியேவும் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு கொடுங்க. சாப்பிடாத குழந்தைய கூட சாப்பிட்டுக்கிருவாங்க. நம்ம சாதாரணமாக ரசம் வைக்கிற மாதிரி வச்சு கொடுத்துருங்க, வேறு எந்த வித்தியாசமும் தெரியாது. காலையில் வெறும் வயிற்றுல இந்த சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த தூதுவளையை கிள்ளி போட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டு அரைச்சி, இல்லைன்னா உரல் இந்த கல் இருக்கும் பார்த்தீங்களா, இடிகல், அதில் ஒன்று ரெண்டாக தட்டி சீரகம், மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்தீங்கன்னா அப்படியே தொண்டையில் இருக்கிற அந்த அந்த என்ன வலி எல்லாமேவும் அந்த நெஞ்சு சளி இது எல்லாமே எடுத்துருங்க. நல்லாயிருக்கும், தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தாளித்து ஊற்றியாச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த எண்ணெயிலே லேசாக வதக்கி சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும் அந்த தூதுவளையே. ஒரு சிலர் அப்படியே கிள்ளி போடுவாங்க, அதுவும் அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே பச்சையாக சேர்த்து இறக்கிற வேண்டியது தான். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.